அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
அம்மா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
தமிழ் பேரினத்தினுடைய பெரும் திருவிழாவான அறுவடை திருநாள்
ஐயோ.
கொஞ்சம்
பொங்கல் திருநாள், தமிழ் புத்தாண்டு,
இல்லை, ஃபஸ்ட்டு வெளியே போயிரு, சரியா வராது. நான் ஒரு.
இதை தமிழின மக்கள் மகிழ்ச்சியோடும் எழுச்சியோடும் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகிறார்.
கொஞ்சம் மேல தெரியுது. என் முகம் மறைஞ்சுது.
உழவர் திருநாள் என்று உலகம் முழுமைக்கும் தமிழின மக்கள் உவகையோடு கொண்டாடுகிற ஒரு நன்னாள். இதை எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை இன்று அதை கொண்டாடுவதற்கு காரணம், அவர்கள் இங்கிருந்து அவரவர் வாழ்விடத்துக்கு, தாய் கிராமங்களுக்கு
நான் கொஞ்சம் உள்ள வந்துடுறேன்.
வருகிற பொங்கல் தினத்தன்று அங்கு சென்று பொங்கல் வைத்து அதை கொண்டாட வேண்டும் என்கிற தேவை இருப்பதால் முன்கூட்டியே நாம் தமிழர் கட்சியினுடைய அலுவலகத்தில் இதை ஒவ்வொரு ஆண்டும் முன்கூட்டியே நாங்கள் இந்த விழாவை கொண்டாடுகிறோம். கொண்டாடிவிட்டு அவர்கள் அவரவர் சொந்த கிராமங்களுக்கு, தாய் கிராமங்களுக்கு செல்வார்கள். அதனாலதான் இந்த ஆண்டு இன்றைக்கு எங்களுடைய மகளிர் பாசறை பெருமக்கள், என்னுடைய அன்பிற்குரிய அம்மாக்கள், தங்கைகள் எல்லோரும் சேர்ந்து இந்த பொங்கல் விழாவை பெரும் எழுச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது இன்றிலிருந்து தொடங்கும். இது ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு நாள் கொண்டாடுவாங்க. மாதம் முழுவதும் தமிழருடைய கொண்டாட்ட நாள் தான். கனடா போன்ற நாடுகள் இதை தமிழருடைய கலாச்சார மாதமாக அறிவித்து பேரெழுச்சியாக கொண்டாடுவதற்கு பெரும் உதவியாக இருக்குது. ஆனால் நம்ம நாட்டில் அப்படி இல்லை. நாங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது தமிழ் தேசிய திருவிழா, தமிழர் திருவிழாவாக கொண்டாடி இதை ஒரு வார காலத்திற்கு பெரிய அளவிற்கு பேரெழுச்சியாக நாங்கள் கொண்டாடுவோம். எங்களுடைய பாரம்பரிய கலைகளை, வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை நாம் அரசின் முன்னின்று பெரிய அளவிற்கு நடத்துவோம். ஒரே இடத்தில் நடத்தி உலகத்திற்கு எங்களுடைய எங்களுடைய இனத்தினுடைய தொன்மத்தை, மரபை, வீர கலைகளை, விளையாட்டை எல்லாவற்றையும் உலகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்போம். அந்த காலம் விரைவில் வரும், நடக்கும். இதன் மூலமாக உலகெங்கும் பரவி வாழ்கிற என் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவரும் என்னுடைய அன்பு நிறைந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி.